Hi, welcome to another episode of PR Cricket Chat. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பேசி ரொம்ப நாள் ஆச்சு. பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிக்கு அப்புறம் நான் ஒன்றும் கண்டென்ட் போடலை. அந்த ஷாக் வருத்தத்துலேருந்து ரெக்கவர் ஆக ரொம்ப டைம் ஆயிடுச்சு. But back with more cricket. England India one day squad and Champions Trophy squad announced. என்னோட சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட் கிட்டத்தட்ட இதே தான். பட் நான் ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணிருந்தேன். ஜடேஜா இருக்கல என்னோட டீம்ல, நான் சிராஜை பிக் பண்ணிருந்தேன். பட் இந்தியன் செலக்டர்ஸ் வந்து ஜடேஜாவை பிக் பண்ணிருக்காங்க, சிராஜ் கிடையாது. அண்ட் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இந்த இந்தியா இங்கிலாந்து ஒன் டே ஸ்குவாட்ல கூட பும்ரா கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் கொஞ்சம் அன்ஃபிட்டு. அதுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பும்ரா சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அன்ஃபிட்டா இருந்தாருன்னா ஹர்ஷித் ராணா தான் உள்ள வருவாரு, சிராஜ் வர மாட்டாரு. ஸோ நோ சர்ப்ரைசஸ். எல்லாரும் சொன்னாங்க பிசிசிஐ ரிவ்யூ மீட்டிங் நடந்திருக்கு, இந்த மாதிரி புது 10 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, டிசிப்ளின், ரோஹித் சர்மா விராட் கோலி எல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. ரோஹித் சர்மா எவ்வளோத்துக்கு டெஸ்ட்ல ஒரு கிரேட் கிடையாது. ஆனா ஒயிட் பால் எஸ்பெஷலி ஒன் டேல ஒரு ஆல் டைம் கிரேட், அது டவுட்டே இல்லை. ஆல் டைம் இந்தியன் லெவன்ல ரோஹித் சர்மா, சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி இவங்க 3 பேர் பேர் இல்லாம இருக்காது. ஸோ எனக்கு டவுட்டே இருக்குல்ல that Rohit Sharma captain பண்ணுவாருன்னு. அண்ட் இந்தியா ஒரு fantastic World Cup campaign, unfortunately final ஹேர்டில் fail ஆயிட்டாங்க. ஸ்ரீலங்கா சீரீஸ்ல அந்த பிச்சஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. ரோஹித்தோட ஃபார்ம் நல்லா தான் இருந்தது. அண்ட் விராட் கோலி அவர் நடு ராத்திரியில நீங்க எழுப்பி விட்டாலும் ஒன் டேல ரன் அடிப்பார், அது டவுட்டே கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன பண்றாங்கன்னு. ஸோ ரோஹித் சர்மா, விராட் கோலி எனக்கு டவுட்டே இருக்கல இருப்பாங்கன்னு. என்ன இது கொஞ்சம் ஒரே ஒரு சர்ப்ரைஸ்னா சுப்மன் கில்ல வைஸ் கேப்டனா போட்டிருக்காங்க. ஏன்னா பும்ரா வந்து அன்ஃபிட். அப்படி பும்ரா சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆடலைன்னா ஒரு வைஸ் கேப்டன் வேணும், அதுக்கு சுப்மன் கில்ல போட்டிருக்காங்க. ஸ்குவாட் நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். நம்ம வேர்ல்ட் கப்ல இருந்தது அதே ஸ்குவாட், எக்ஸெப்ட் ரிஷப் பந்த் உள்ள வந்திருக்காரு. ரிஷப் பந்த் அப்போ இன்னும் இன்ஜுரியில இருந்தாரு, ஸோ இல்ல அவர் ஸ்குவாட்ல. ஸோ ஸ்குவாட் என்னன்னா ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், பும்ரா, ஷமி, அர்ஷ்தீப், ஜெய்ஸ்வால், வாஷிங்டன் சுந்தர், ரிஷப் பந்த். ஸோ இதுதான் ஸ்குவாடு. அண்ட் KL ராகுலா ரிஷப் பந்தா அந்த கேள்வி டெஃபினட்டா வரப்போகுது. யார் ஆட போறாங்கன்னு தெரியல. KL ராகுல் நல்லா தான் பண்ணார் அந்த வேர்ல்ட் கப்ல ஃபைனலை தவிர. எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம்னா ஜடேஜா இந்த டீம்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மா 2027 வேர்ல்ட் கப் ஆட போறது இல்லை. அவர் ஃபிட்னஸ் டெஃபினட்டா அவர் அலோவ் பண்ணாத இன்னும் 2.5 வருஷம் தாக்கு பிடிக்கிறதுக்கு. ஜடேஜாக்கும் வயசாயிட்டு இருக்கு. ஸோ இந்த 2 பிளேயர்ஸ் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியோட போயிடுவாங்க. அண்ட் ஜடேஜாவோட ஒயிட் பால் அபிலிட்டி கம்மி ஆயினே வருது. அதுதான் அவர் T20 world கப்புக்கு அப்புறம் T20லேருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. அக்சர் பட்டேல் அந்த T20 world கப்ல கொடுத்த சான்ஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. நான் என்ன பண்ணுவேன்னா ஜடேஜா அக்சர் பட்டேல நம்பர் 7 ஆட்டு குல்தீப்பை டெஃபினட்டா நம்பர் 8 ஆடுவேன். ஏன்னா அப்படி பும்ரா இல்லைன்னா உங்களுக்கு ஒரு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் வேணும். அண்ட் இந்தியாவோட மேட்சஸ் எல்லாம் துபாயில பிச்சஸ் லோவா இருக்கும், ஸ்லோவா இருக்கும், ரன் ஸ்கோரிங் அவ்வளோ ஈஸியா இருக்காது. இன்ஃபேக்ட் இந்தியா 2 பேசர்ஸ் 3 ஸ்பின்னர்ஸோட போவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன், பிளஸ் ஹர்திக் பாண்டியா.
ஸோ அக்சர் பட்டேல் அண்ட் ஜடேஜானா டெஃபினட்டா அக்சர் பட்டேல் தான் ஆடணும். அண்ட் குல்தீப் யாதவ் ஆடியே ஆகணும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபில. அதை நம்ம ப்ரிவியூல பேசுவோம். பட் ஜடேஜாவோட பர்சிஸ்ட் பண்றது எனக்கு எதுக்குன்னு தெரியல. மேபி லாஸ்ட் சான்ஸ் ஒரு ஐசிசி ட்ராஃபி இந்த சீனியர்ஸ்லாம் வச்சு ஜெயிக்கலான்னு பாக்குறாங்களா என்ன தெரியல. என்னோட டீம்ல ஜடேஜா நிச்சயமா இல்லை. ஜடேஜாக்கு பதிலாக நான் ஒரு ரியான் பராகோ இல்லை நிதிஷ்குமார் ரெட்டியை கூட ப்ரிஃபர் பண்றேன். ஏன்னா அவங்க ஜாஸ்தி ஆஃபர் பண்றாங்க பேட்ல. ஜடேஜா ஒயிட் பால் நீங்க பாத்தீங்கன்னா வேர்ல்ட் கப் ஃபைனல் கூட எடுங்க, ஒண்ணுமே பெர்ஃபார்ம் பண்ணல. அவர் ஒரு லாஸ்ட் ஓடிஐ ஆனது வேர்ல்ட் கப் ஃபைனல் நவம்பர் 2023. அவர் வேர்ல்ட் கப் ஃபைனல்லையும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. ஸ்ரீலங்கா சீரீஸ்ல ரெஸ்டட் ஆடல அவர் ஓடிஐ. ஸோ எதுக்கு ஜடேஜா இருக்காருன்னு தெரியல. அது ஒரு ரிக்ரெசிவ் மூவ், பின்தங்கிய மூவ்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஜடேஜா 2027 வேர்ல்ட் கப் ஆட போறது இல்லை, ரோஹித் சர்மா 2027 வேர்ல்ட் கப் ஆட போறது இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ரோஹித் சர்மாவோட லாஸ்ட் ஓடிஐ டோர்னமெண்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி. இங்கிலாந்து சீரீஸுக்கு அதே ஸ்குவாட் தான் வச்சிருக்காங்க. ஷமி திரும்ப வரது பெரிய பெரிய நியூஸ், அது நல்ல நியூஸ். அவர் இன்ஃபேக்ட் அந்த இந்தியா இங்கிலாந்து T20ஸ்லயும் ஆட போறாரு. எப்படி அவர் பாடி ஹோல்ட் அப் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்தியாவுக்கு ஒரே ஒரு இஷ்யூன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஐட்டம் டு வாட்ச் அவுட் ஃபார்னா பும்ரா ஃபிட்னஸ் தெரியாது. ஷமி ஃபிட்னஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஸோ போலிங் டிபார்ட்மெண்ட் லைட்டா இருக்கு. இதுக்கு தான் நான் சொல்றேன் குல்தீப் யாதவ் ஆடியே ஆகணும். ஏன்னா ஒரு விக்கெட் டேக்கர். நீங்க ஜடேஜா அண்ட் அக்சர் பட்டேல் ரெண்டு பேரையும் 7 அண்ட் 8ல ஆடினீங்க, உங்க போலிங் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல. குல்தீப் யாதவுக்கு அந்த அபிலிட்டி டு பிக் விக்கெட்ஸ் இருக்கு, அவருக்கு அந்த எக்ஸ் ஃபேக்டர் இருக்கு. டெஃபினட்டா குல்தீப் யாதவ் ஆடணும், பார்க்கணும். மற்றபடி ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், they all pick themselves. Between KL ராகுல், ரிஷப் பந்த் நீங்க பாத்தீங்கன்னா ரிஷப் பந்துக்கு அஃப்கோர்ஸ் எக்ஸ் ஃபேக்டர் இருக்கு. KL ராகுல் ஆன வேர்ல்ட் கப்ல நல்லா பண்ணாரு, எக்ஸப்ட் ஃபார் the finals. அந்த ஒரு ஸ்பாட் தான் எனக்கு டவுட்டு. மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் டாப் 7ஆ இருக்கும். கில், ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் ஆர் ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் டாப் 7ஆ இருக்கும். Kuldeep Yadav should be 8. Bumrah, Shami and Arshdeep முடிச்சுக்கலாம். ஆர் நீங்க வாஷியை கூட ஆடலாம் நம்பர் 8. பட் குல்தீப் யாதவ் ஆடியே ஆகணும். Kuldeep Yadav number 9, then Bumrah and Shami. பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஃபைனலா ஓடிஐ ஸ்குவாட் வந்திருக்காரு. அவர் 19 டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காரு, ஆனா ஒரு ஓடிஐ ஆடல. யசஸ்வி வந்து ஒரு ஆல் ஃபார்மேட் பிளேயர், அதுல டவுட்டே இல்லை, generational talent. In fact Rohit Sharma retire ஆனோம்னா Yashasvi Jaiswal and Shubman Gill opening combination ஒரு அதிரடி காம்பினேஷனா இருக்கும். அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. பயங்கர ரெக்கார்ட்ஸ் உடைக்க போறாங்க அந்த ரெண்டு பேரும் அந்த top of the order. So very excited ஜெய்ஸ்வால டீம்ல பாக்குறதுக்கு. அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு இந்த இங்கிலாந்து சீரீஸ்லயாவது சரி, சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் சரி சான்ஸ் கிடைக்க போறது இல்லை. ஏன்னா இங்கிலாந்து சீரீஸ் மூணே மேட்ச் தான் இருக்கு. அட்லீஸ்ட் 5 மேட்ச் சீரீஸ்னா ஒரு மேட்ச் ஜெய்ஸ்வால் ஆடிருக்கலாம். பட் சான்ஸ் கிடைக்க போறது இல்லை அன்லெஸ் ஏதாவது ஃபிட்னஸ் இஷ்யூஸ் யாராவது வந்து இன்ஜுரிஸ் வந்தா தான் ஆட போறாரு. ஓவரால் நல்ல ஸ்குவாட் தான். பெரிய பெரிய வரி பும்ராவோட ஃபிட்னஸ் தான். ஏன்னா ஒரு ஃபுல்லி ஃபிட் பும்ரானா இந்தியா ரொம்ப நல்ல சான்ஸ் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிக்கிறதுக்கு. பும்ரா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் இங்கிலாந்து சீரீஸ்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் பும்ரா இல்லாத absence. So overall good squad. Of course Karun Nair எல்லாம் வருவாங்களா நிறைய பேர் பேசி பார்த்தாங்க, பட் இடம் இல்லை. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா ஒரு Out of the blue selection Riyan Parag அந்த மாதிரி ஒரு ஆள் ஜடேஜாக்கு பதில். பட் செலக்டர்ஸ் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நிதிஷ்குமார் கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஜடேஜாக்கு பதிலாக, பட் செலக்டர்ஸ் ஜடேஜாக்கு போயிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன என்ன ஆக போகுதுன்னு. நம்ம இந்தியா இங்கிலாந்து சீரீஸையும் ப்ரிவ்யூ பண்ணுவோம். But thank you for watching another episode of PR Cricket Chat. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்க. Thank you very much.